எல்லாத்தையும் செவி கொடுத்து கேட்டுட்டு உங்களை வந்து அவமதிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லோரும் உங்களை மதிக்கணும்னா நீங்கள் வந்து உங்களை வந்து அசிங்கமாக பேசுவாங்க. உங்கள் மூஞ்சிக்கு பின்னாடியும் முதுகுக்கு பின்னாடியும். நீங்கள் வந்து அதை கேட்டுட்டு செவிக்கு, அதாவது காதுக்கு கேட்குற மாதிரியே வந்து பேசுவாங்க. நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா உனக்கு வந்து அந்த அளவுக்கு தயக்கம் இருக்கும், பயம் இருக்கும், கான்ஃபிடென்ஸே இருக்காது. இந்த கான்ஃபிடென்ஸு தான் வந்தால் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து மரியாதை வரும். எப்போதுமே மற்றவங்க வந்து நீங்கள் அவங்க கேட்குற நேரத்துக்கு, அவங்க தேடுற நேரத்துக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு அவைலபிளாகவே இருக்கக்கூடாது. ஒரு அஞ்சாறு தடவை நீங்கள் வந்து அவங்கள தள்ளி போடணும். அப்போ ஒரு ரெண்டு தடவையாவது போடணும். அப்போ தான் உங்கள் மேலே இருக்கிற நீங்கள் வந்து அவங்களுக்கு தேவை அப்படின்னு வந்து புரிஞ்சால் தான் உங்கள் மேலே ஒரு மதிப்பு வரும், உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் வரும். உங்களை வந்து நீங்கள் தேவைன்னு தெரிஞ்ச பிறகு தான் வந்து உங்களை மதிப்பாங்க. அது மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக மாறி நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்காகவே மாறுவீங்க அவங்க மனசில். அப்போ அவங்க கேட்கறதெல்லாம் நீங்கள் வந்து அவைலபிளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப தவிப்பீங்க. அதனால் நீங்கள் வந்து அவங்க கேட்குறப்பெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்கவே கூடாது. அவங்க தேடுற நேரத்துக்கு, அவங்க செய்கிற நேரத்துக்கு, அவங்களுக்கு தேவைப்படுற அன்னைக்கு அப்போ மட்டும் அவங்கள வந்து தேர்ந்தெடுத்துட்டு மற்ற நேரம்லாம் அவங்கள ஒதுக்கி வைக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லி அது மாதிரி ஒதுக்கி வைக்கிற எல்லாருமே அவங்கள வந்து மதிக்கணும்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அவைலபிளாகவே இருக்கக்கூடாது. இருந்தாலும் உதவி செய்யணும். அவங்க ரொம்ப நேரம் தேடி கண்டுபிடிச்சி மற்றவங்க யாரும் கிடைக்க மாட்டாங்க, அதனால அவங்கள கூப்பிட்ருப்பாங்க. அப்போ நீங்கள் அதாவது மற்றவங்க யாருக்கும் அவ்வளோக்கு தெரியாது, அந்த செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் தெரியும். உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தயக்கம் காட்டி செஞ்சீங்கன்னா அவன் வந்து கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, ஓ இவனுக்கு இந்த மாதிரி தயங்குறான், இவனும் நம்ம கூடயே சேர்த்துக்கிட்டா வந்து கொஞ்சம் மதிச்சா தான் வந்து வந்து இருப்பான் அப்படின்னு சொல்லி மதிக்க ஆரம்பிப்பாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ஸாக வந்து உங்களுக்கு மாறும். ஐயோ இவன் இருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து மதிச்சாங்கன்னா இந்த வேலையை வந்து இவன் செய்வான், இவனுக்கு நண்பன் இருக்கான் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து ஒரு அட்ராக்ஷன் வந்துச்சுனாலே போதும், நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஆளுமையாகவும் மிகப்பெரிய ஒரு மதிப்புமிக்க ஒரு ஆளாகவும் மாறிடுவீங்க. மற்றவங்களாம் உங்களை மதித்து நீங்கள் வந்து பெரிய ஆளாகிறதுக்கு அது ஒரு தூண்டுகோலாகவும் இருக்கும். அது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், ஈஸியாக வந்து வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். உங்களுக்கான மதிப்பும் வந்து கிடச்சிரும். எவனுக்கும் நீங்கள் வந்து பயப்பட தேவையும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கான மரியாதை வந்து அங்கே இருக்குது. இங்கே வந்து உங்களோட கான்ஃபிடென்ஸும் வேணும். தயங்கி தயங்கி பேசுனீங்கன்னா அவங்க வந்து மதிக்கவே போயிடுவாங்க. ஏன்னா இவன் கொஞ்சம் தயங்குறான், எதுக்கு எடுத்தாலும் இவனை வச்சு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சிருவாங்க. அப்போ என்ன பண்ணணும், அவங்க தயக்கப்படாமல் பேசணும். நீங்கள் வந்து தைரியமாக என்ன பார்த்தாலுமே என்ன செயல் கேட்டாலுமே தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவன் வந்து தெரிஞ்சுட்டு சொல்கிறேன் அந்த மாதிரி சொன்னாலே போதும். ஏன்னா வந்து நீங்கள் அதுக்கப்புறம் தெரிஞ்சிருவீங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும். அது வந்து உங்களுக்கு ஒரு மரியாதை. அதாவது நீங்கள் வந்து நல்லா கற்றுப்பீங்க, எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னா அந்த அது வந்து உங்கள் வேலை பார்க்குற பக்கம் அது ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸாக மாறி ஓ இவன் நல்லா வந்து இவன்கிட்ட வேலை கொடுத்தா நல்லா செய்வான், முடிப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உங்கள் மேலே வந்துடும். அப்புறம் உங்கள்கிட்டயே எல்லா வேலையும் கொடுப்பாங்க. நீங்களே வந்து அந்த வேலையை செஞ்சு முடித்து கனகச்சிதமாக முடித்து தந்தீங்கன்னா மரியாதையும் கூடும். மற்றவங்ககிட்ட போய் நீங்கள் வந்து மதித்து மதித்து பேசினா தான் அவங்க வந்து உதாசீனப்படுத்துகிறாங்க. நீங்கள் அவங்க தேவைப்படுறப்ப மட்டும் அவங்ககிட்ட பேசிட்டு இருங்க. அவங்களே வந்து நீங்கள் எவ்வளோ வந்து அவங்களை கெஞ்சுனீங்களோ அதே அளவு வந்து அவங்களும் வந்து உங்களை தேடி வந்து அது வாடா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாறிடுவீங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக மாறி அது பெரிய ஆளாகிறதுக்காக தூதுவளாக தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். கெத்தாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் வந்து வெத்தாகி தான் போயிட்டுருக்கீங்க. அதை விட அதிகமாக பேசி அவங்ககிட்ட வந்து அதிகமாக நட்பு வச்சுக்கிட்டு அவங்க மதிச்சுட்டு நடந்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க யாருமே வந்து உங்களை வந்து மதிக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், அவங்க மதிக்கிற நிலைக்கு நீங்கள் இருக்கணும்னா அவ்வளோக்கும் நீங்கள் அவைலபிளாக இல்லாமல் அவங்களுக்கு தேவைப்படுறப்ப அப்போ மட்டும் உங்களை கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்களாம் வந்து மதிக்காமல் எப்போ எல்லா நேரமுமே நீங்கள் வந்து ஒரு நல்ல பையனாக தெரியணும், ஒழுக்கமாகவும் இருக்கணும். எல்லாத்துட்டையும் வந்து நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து முடிச்சு வச்சிங்கனாலே போதும், நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெத்தாகவும் தெரிவிங்க, மாசாகவும் இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு கெத்தாக வந்து மாறிட்டு எல்லோரும் மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எனக்கு வாழ்கிறத பார்த்து ஊரே உங்களை மதிச்சு இவன் வந்து இருந்தால் வந்து எல்லாமே நடக்கும் அப்படின்னு ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்துடும். அதாவது உங்கள் மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ், உங்கள் மேலே ஒரு தைரியம், ஒரு கூட வந்து முடிச்சிருவான், அவன் மேலே ஒரு மதிப்பு இருக்குது, அவன் நம்பிக்கை உள்ள ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி ஆகிட்டிங்கனாலே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வாழ்க்கை ஜெயிக்கிறதுக்கான எல்லா வழியும் கிடச்சிரும். அப்போ வந்து நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வந்து மாறிடலாம், ஒரு மதிப்பு மிக்க மனிதனாக மாறிடலாம். எல்லா தேவைக்கும் உங்களை வந்து கூப்பிடுவாங்க. நீங்கள் வந்து பெரிய ஆளாயிருவீங்க. அது வந்து நான் எல்லாத்தையும் தான் வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களை வந்து எல்லாத்துக்கும் தேட ஆரம்பிப்பாங்க. எதுக்குன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு தேவைப்படுற ஒரு நிலையில, ஒரு மதிப்புமிக்க ஒரு நிலையில நீங்கள் வந்து மாறிட்டீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கும் சில வழிகள் இருக்குது. அது நான் வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் வந்து போய் பார்த்துருங்க, சரிங்களா? அதெல்லாம் பார்த்ததுனாலே கொஞ்சம் செல்ஃப் ரெஸ்பெக்ட், அப்புறம் வந்து உடம்பு, அப்புறம் நம்ம ஹெல்த்தியாக பார்த்துக்கணும், நல்லா வந்து சாப்பிட்ணும் பொருட்கள் அதுவும் இருக்குது. அதுவும் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா சாப்பிட்டு உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கிறது, டயட்டில் இருக்கிறதுங்கிறது. அப்போ அதையும் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிக்க முடியும். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஹெல்த்தியாக இருக்கிறது, ஹெல்த்தை பார்த்துக்கிறது, எக்ஸசைஸ் செய்கிறது, மற்றவங்கள்ட்ட வந்து யோகா அதெல்லாம் வந்து பண்ணுறது, அவங்களுக்கும் அதெல்லாம் வந்து செஞ்சால் அவன் நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லி கிரிஞ்சு பண்ணாமல் நீங்கள் மட்டும் செஞ்சுட்டு எப்படி இப்படி ஆனேன் அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, உங்கள்கிட்ட அட்வைஸ் கேட்பாங்க. அப்போ வந்து ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னால் போதும், உங்கள்கிட்ட தொண தொணன்னு பேசிங்கன்னா நீங்கள் ஒரு பூமர் ஆயிடுவீங்க. எதுக்கு அவங்க ஒரு கிரிஞ்சாக வந்து மொக்கையாக மாறி போயிருவீங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருவாங்க. அதனால் நீங்கள் வந்து செய்கிறத வந்து மறைமுகமாகவே செய்யுங்க. பணம் சம்பாதிச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி. அப்போ தான் அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா கூட நீங்கள் வந்து சொல்கிற கொஞ்சம் தயங்கி தயங்கி சொல்லுங்கள். அப்போ தான் ஏதாவது தெரிஞ்சுக்க முடியும், இவங்க கூட இருந்தால் தான் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லி வந்து அவங்க தேடுவாங்க. வந்து ஈஸியாக வந்து உங்க கூட சேர்த்து ஜாலியாக வந்து உங்க கூட இருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நன் தன்னம்பிக்கை மாதிரி ஒரு ஆளாகவும் நீங்கள் மாறிடுவீங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்புறம் ஷேரும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.